இந்த வீட்டிலலாம் எப்பயுமே சொல்லுவாங்க, லேடிஸ் எல்லாமே வந்து எப்படி இருந்தாலுமே சில சமயங்களில் சில விசுவாசம் என்னுடைய பிறந்த வீட்டுக்கு தான் அப்படின்னு இருப்பாங்கன்ட்டு. அதை வந்து அப்படியே இன்னைக்கு கோமதி அப்படியே கட்டுக்கோப்பாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து தன்னுடைய மகனோட வாழ்க்கை என்னன்னாலும் பரவாயில்லன்னு காலேஜ் படிச்சுட்டு இருக்க பையனுக்கு தன்னுடைய அண்ணன் பொண்ணை கட்டி வச்சது காரணம் எங்கள் அண்ணன் வீடு அப்படிங்கிறது தான். அதே மாதிரி தான் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்பயும் ஒரு விஷயம் நடக்குது. என்னென்னு வந்து பார்த்தா இப்போ வந்து அந்த கோர்ட்டில் கேஸ் நடக்குது. அந்த கேஸை எப்படியாச்சும் வந்து அந்த கேஸில் போய் சாட்சியை சொல்லி அவன் உள்ளே தள்ளணும். ஏன்னா வந்து குமரவேல் பண்ணது ஒரு பெரிய அநியாயம், அராஜகம், உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சு அந்த பையன் பண்ண விஷயத்தால தான் இப்போ உங்கள் பொண்ணு வெளில போக முடியாமல் இருக்காங்க. ஆனால் கோமதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை கெடுத்து விட தான் பார்க்குறாங்க. அதெல்லாம் வேணாம்ப்பா, கோர்ட்டுக்கு போனால் கேள்வி கேட்பாங்க, பொம்பளை பிள்ளை கெட்ட பேர், பொம்பளை உங்கள் பிள்ளை போய் ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் அந்த வீட்டில் இருந்து டார்ச்சர் அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க, அதுக்கு காரணமான பழி வாங்கணும்லாம் கிடையாது, அதெல்லாம் விட்டுடலாம் விட்டுடலாம் அப்படின்னு பேசுறதெல்லாம் எதுக்குன்னா மனசுக்குள்ளார என்னுடைய அண்ணன் பையனை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான். இதுக்கு நடுவில் வேற வந்து நமக்கு சம்பளம் வந்து அதை வாங்கலாமா இதை வாங்கலாமான்னு செந்தில் பகல் கனவு கண்டுகிட்டு இருக்காரு. அவருக்கு சம்பளம் வாங்குறதே ஏதோ பிரச்சனை வருமாங்கிறது வேற ஒரு பக்கம் பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னொரு பக்கம் அண்ணன் தம்பி எல்லாம் சேர்ந்து நீ கவலைப்படாத அரசி, நாங்கள் வேணா கூட வரோம்னா இல்லை நீங்களாம் உங்கள் வேலையை போய் பாருங்க, அப்பா என் கூட வராங்க, அம்மா என் கூட வராங்க, நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்கும் தைரியமாக பயப்படாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் குமரவேல் வீட்டில் இப்போ வடிவல் மாரியெல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. இப்போ போய் அவனை ஜெயிலில் போட்டுருவாங்களா, பல வருஷம் உள்ள தேடுவாங்களா, நிறைய கேஸ் வேற போட்டிருக்காங்க அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்க. தான் பையன் பண்ண தப்பை பற்றி யாருமே பேசல. உடனே இதை பேசிகிட்டு இருக்கும்பொழுதே வந்து அண்ணன் வந்து தான் பொண்ணுக்காக அங்கே போய் நின்னாரு, என் பையனுக்காக போய் நிற்க மாட்டாருன்னா நான் என்ன கெஞ்சவா செய்யணும்னு நினைக்கிறேன், அதெல்லாம் முடியாது, நான் கோர்ட்டில் வந்து கேஸை பார்த்துக்கிறேன், என் புள்ள மாதிரி தான் இவனும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் சக்திவேல் முத்துவேல் கிட்ட ஒரு உரசலாகவே இருக்குது. உடனே பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா நேராக போய் பாண்டியனை போய் தனியாக பார்த்து இந்த கேஸை வாபஸ் வாங்கிடுங்கிறாங்க. அவர் என் புள்ள சந்தோஷமாக சந்தோஷத்தையே மறந்து போன மாதிரி உட்காந்துருக்கா, அதுக்கெல்லாம் காரணம் அவன் தான், நான் அவனை பழி வாங்குறது பழி வாங்கி தான் செய்ய போகிறேன், அவனுக்கு பழி வாங்குறது கூட கிடையாது, உரிய தண்டனையை நான் வாங்கி தரப்போகிறேன், இதில் நீங்கள் தலையிடாதீங்க, உங்கள் மேலே எனக்கு மரியாதை இருக்குது, இதில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் போயிடுறாரு. இங்கே வீட்டில் கோமதி என்ன பேசினாலும் அதெல்லாம் இல்லை, நீ வரலன்னா வேணா இருந்துக்கோ, நான் என் பொண்ணை கூப்பிட்டு போகிறேன்னு அப்புறம் நான் இவங்களும் வரேன் வரேன்னு கிளம்புறாங்க. ஆனால் அங்கே போய் ஏதாவது கெடுத்து விட தான் பார்ப்பாங்கன்னு தான் தோணுது. கூடவே வந்து இப்போ கதிரும் கிளம்பி போகிறாரு. அவரை வார்னிங்லாம் கொடுத்து அங்கே சண்டை கிண்டை போட்டுறாதாரான்னு கூப்பிட்டு போகிறாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த கோர்ட் கேஸ் சீனில் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? குமரவேல் ரொம்பவே மாறின மாதிரி வேற முகத்தை வேணும்னே காமிக்கிறாங்க. அதை பற்றி உங்கள் கருத்தையும் சொல்லிட்டு Idam Porul சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.